Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் அதனுடைய பதினைந்தாவது வசனம். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இன்னைக்கு ஏசப்பா நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை, நான் உன்னை மறப்பதில்லை. ஆமாங்க, ஏசப்பா நம்மளை மறக்கிறதில்லை. இன்னைக்கு உங்க வாழ்க்கையை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறாரு, யாருமே என் கூட இல்லை, தினமும் ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு போராட்டம், இதை குறித்து தினமும் அழுது கொண்டு இருக்கிற ஒரு பழக்கம் இருக்குதா? எப்போதும் கவலையோடு வெளியே யாருக்கு முன்னாலும் அழுறதில்ல, ஆனால் வீட்டுக்கு போனால் சில சூழ்நிலைகள், சிலர் ஒதுக்குன அந்த தருணங்கள், அதை நினைவு கூர்ந்த நான் எப்படி இருக்க வேண்டிய ஆள், என் சூழ்நிலையில எல்லாத்துலேயும் எனக்கு தோல்வி வந்துருச்சு, அப்படி ஒரே அழுகையாக அழுது கொண்டு இருக்கிறீங்களா? எனக்கு ரொம்ப நாளாக குழந்தை இல்லை, அதனால தான் எல்லாரும் என்ன என்ன பண்ணுறாங்க, ரொம்ப இழிவா ரொம்ப துக்கமா நடத்துறாங்க, இதனால நீங்க அழுது கொண்டு இருக்கிறீங்களா? அழாதீங்க. இயேசு உங்களை மறக்கிறதில்ல, இயேசு உங்களை கைவிட மாட்டார். இயேசு உங்களுக்கு நன்மையானதை, இயேசு உங்களுக்கு அற்புதத்தை கட்டாயம் என்ன பண்ணுவார், செய்வார். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை என்ன பண்றதில்ல, மறக்கிறதில்ல. நான் உன்னை என்ன பண்றதில்ல, மறக்கிறதில்ல. இயேசு நினைவு கூர்ந்தா எப்படி இருக்கும்? நான் உங்களுக்கு அதை ஒரு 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 கதையா சொல்றேன், கவனிங்க. ஒரு இடத்துல ரெண்டு நண்பர்கள் ரெண்டு நண்பர்கள் இந்த நண்பன் வந்து தன்னுடைய ஏழை நண்பனை பார்க்க போறான். இவன் நல்ல செல்வந்தன், அந்த ஏழை நண்பனை பார்க்க போறான். ஏழை நண்பனை பார்க்க போறதுக்கு முன்னாடி நாளைக்கு அவனை காலில் போறான். அவன் ரொம்ப தூரத்துல இருக்கிறான், போறான். போறதுக்கு முன்னாடி என்ன பண்றான், அவனுக்காக ஒரு வாரம் சாப்பிடக்கூடிய ஸ்வீட்டு, கேக்கு, பழங்கள் இதெல்லாம் வாங்கி வைக்கிறான். வாங்கி வச்சுட்டு அவங்க அப்பா சொல்றாரு, இதெல்லாம் எதுக்குடா ஒரு கடையே வைக்கிற மாதிரி கொண்டு போற? என் ஃப்ரெண்டுக்கு அப்பா, அவனுக்கு ரெண்டு அக்கா இருக்கிறாங்க, குட்டி தங்கச்சி இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் இது கொடுக்க வேண்டாமா அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து கட்டிட்டு போறான். அங்கே போனோடனே ஃப்ரெண்டு அழுக்கா இருக்கிறான், இவன் நல்ல விலை உயர்ந்த வஸ்திரம் உடுத்திருக்கிறான். ஃப்ரெண்டு பார்த்தோன்னே சந்தோஷத்துல ஓடி வரான். ஆனால் அவனை தொட்டு பேசலை. இல்லைடா, எங்கள் வீட்டில் இருந்த வேலை செஞ்சுட்டு இருந்தேன், அதனால கையெல்லாம் எப்படி இருக்கு, அழுக்கா இருக்கு. ஐயோ நீ என் நண்பன்டா அப்படின்னு என்ன பண்ணுறான், அவன் கட்டி பிடிச்சி அந்த அன்பை வெளிப்படுத்துறான். கவனித்து பாருங்க, அந்த ஃப்ரெண்டு அந்த ஃப்ரெண்டை பார்க்குறதுக்கு எப்படி வர்றான்னா, அவனுக்கு என்ன தேவை, என்ன கொடுக்கணும், என்ன எதிர்பார்ப்பான், என்ன சாப்பிடுவான், இதெல்லாத்தையும் வாங்கிட்டு போகிறான். இது ஒரு ஃப்ரெண்டு, நல்லா கவனிங்க, இது ஒரு ஃப்ரெண்டு. இயேசு உங்களை எவ்வளோ நேசிக்கிறாரு. ஒருவேளை நீங்கள் ஒரு காரியத்துக்காக அழுதுகிட்டு இருக்கிறீங்க, நிச்சயமா அவர் உங்களை சந்திக்கும் பொழுது, அவர் உங்களை நினைவு கூறும் பொழுது, நீங்க எதிர்பார்க்கிற வேண்டுவதற்கு விரும்புவதற்கும் அதிகமான காரியங்களை உங்களுக்கு என்ன பண்ணுவார், செய்வார். விசுவாசிங்க. நம்ம ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே, இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக உம்மை துதிக்கிறேன். கண்ணீர் வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள், நிறைய பாடுகள், தாங்க முடியாத மன உளைச்சல்ல இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அந்த பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கண்ணீர் துடைக்கப்படட்டும், வேதனைகள் மாறி போகும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகள் மேல உங்க ரத்தத்தை தெளிக்கிறேன். கர்த்தர் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். நான் உன்னை மறப்பதில்லை. இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நினைவு கூர்ந்து ஆசீர்வதிக்க பிறக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.